ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடைபெறக்கூடிய அமாவாசையில் ரொம்ப ரொம்ப அதிசயத்தக்க கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ இந்த கிரக நிலைகளுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. அதன் வரிசையில் மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியானது காணப்படுதுங்க. ஸோ இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏழை எளியவர்கள் இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை வந்து செய்யுங்க. இது போல் விஷயங்களை எல்லாம் இந்த தினத்தில் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக பித்ருதோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலிமையடைவதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதெல்லாம் மறக்காமல் வந்து செய்யுங்க. ஏன்னா பாக்கியஸ்தானம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் பித்ருக்களுடைய தோஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. ஒருவேளை குலசாபங்கள் இருக்குது அப்படின்னா கூட இந்த நாட்களில் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இப்படிப்பட்ட அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இதனால் துலாம் ராசினர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைகளானது நடைபெற்றிருக்கு. ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட வந்து இணைந்திருக்கிறாரு. அதே போல ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. ஆறு மற்றும் எட்டு ஆகிய இடங்கள் வந்து பலமடையக்கூடிய நேரமாக இருக்கு. ஸோ ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல செவ்வாய் வக்ரமாக வந்து அமர்ந்திருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள், அது அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாவது இடத்துக்கு வந்து மாற போகிறாரு. இது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. மேலும் உங்களுக்கு செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியவர் வக்ர நிவர்த்தி அடைய போகிறாருங்க. கிட்டத்தட்ட இவர் ஐந்தாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். அதாவது என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் துலாம் ராசி நேராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய ராசியில் மீன ராசியில் புதன் பகவான் நீச்சமாக போகிறாரு. இந்த நேரத்தில் சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கிறாரு. மேலும் குருவோடு வந்து பரிவர்த்தனை வந்து செய்கிறார். இதனால் நீச்சபங்க ராஜயோகமானது கிடைக்க போகுதுங்க.
சொல்லப்போனால் இதுவுமே துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ராசிநாதன் சுக்கிரன் வக்ரமாக கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் சுக்கிரனுடைய நகர்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்பட வேண்டியது. ஏன்னா சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, அன்பு, காதல் இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே காரணியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் உச்சம் பெறக்கூடிய ஒரு தருணத்தில், அது உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க காத்துட்டு இருக்கு. சூரிய பகவான் இது நாள் வரைக்குமே நான்காவது இடத்துல இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஐந்தாவது இடத்துக்கு வந்து பயிற்சியாகி இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு டைமில் பலவிதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவ துலாம் ராசி என்பவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் காலத்தில் அதற்குரிய அம்சம் எல்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதற்குரிய பாக்கியம் கிடைக்குங்க. அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு பலனானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஒருவேளை அரசாங்க ரீதியாக வழக்குகளில் நீங்கள் சாதகமான முடிவுகளை எல்லாம் இந்த நாட்களில் வந்து எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மனதுக்கு விரும்பிய மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மேலும் உங்களுடைய ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சூரியனோட அஸ்தமம் செய்யறதுனால காதல் அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நோய், கடன் அமைப்புகளில் இருந்து சுக்கிரன் வந்து காணப்படுறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடுமையாக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் கூட காணாமல் போகும். மேலும் எந்த ஒரு சூழ்நிலைக்காக நீங்கள் கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுவும் வந்து கிடைக்கும். ஒருவேளை படித்து முடிச்சிருக்கோம், வேலை இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் வேலை கிடைக்குங்க. வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்களில் சென்று கல்விகள் மற்றும் பயிலணும், இல்லைனா வேலை வாய்ப்பு எனக்கு அங்கே கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் எல்லாருக்குமே முயற்சி தான் அடிப்படையாக இருக்குது. நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா அதற்கான வெற்றிகள் எல்லாம் கிடைக்கும். சுக்கிரன் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அதாவது சுக்கிர பகவான் வக்ரமானதுக்கு அப்புறமா எதிரிகளை எல்லாம் நீங்கள் எளிதாக வந்து வெற்றி பெற முடியும். அப்போது உங்களுடைய உடல்நலத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஒருவேளை ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன், பந்தல் மற்றும் மேடை அமைக்கக்கூடியவராக நான் வேலை பார்த்துட்ருக்கேன், அழகுக்கலை நிபுணராக நான் வந்து இருக்கேன், கலைத்துறையில் இருக்கேன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்குமே இந்த சுக்கிரனுடைய வக்ர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், சுக்கிரன் இது போன்ற காரணிகளுக்கு தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. குடும்பத்தில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா, சமூகத்தில் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆதரவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க குடும்பத்தோடு வந்து இணையக்கூடிய ஒரு காலகட்டங்க. பல வருஷமாக வந்து பிரிஞ்சிருக்கோம். இந்த காலகட்டங்களில் ஊருக்கு வர மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அதே போல் சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கூட அதிகரிக்க ஆரம்பிக்கும். தந்தை வழியில் சொத்துக்கள் இருக்குது, அதில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் எப்போ கிளியர் ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? வரக்கூடிய சுக்கிரனுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். தந்தையினுடைய உடல்நலத்தில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும். பிறகு அது எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும்.
பொறுப்புகளானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கான வருவாயும் பார்த்தீங்கன்னா பெருக ஆரம்பிக்கும். புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலன்கள் தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளானது கிடைக்க போகுது. ஸோ குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும் பொழுது மற்றபடி இருக்கக்கூடிய எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் யாருக்கும் நீங்கள் பணம் கொடுக்காதீங்க. அதே போல் ஆடம்பர செலவுகளையும் இந்த நாட்களில் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக கணவன் மனைவியுடைய உறவில் விரிசல் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இதற்காக கொஞ்சம் வந்து அமைதியாக இருக்கணும். தொழில் பார்ட்னர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூடயே நீங்கள் கவனமாக வந்து பழகுங்க. தந்தை மகனுடைய உறவிலும் ஒரு சில கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா தாங்க நீங்கள் ஆரம்பிக்கும். அதே உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பணி சுமை, அலைச்சல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வரும் பொழுது தான் நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. சொல்லப்போனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாட்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்புலாம் இருக்குது. அதே போல் குழந்தைகள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு காய்ச்சல், தலைவலி, உடற் சூடு, சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அவங்களெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. உங்களுடைய உடல்நலத்தில் நல்ல முழுக்க முழுக்க கவனத்தை கொடுங்க. ஏன்னா சனி அஸ்தமனம் ஆகிறதுனால தாயாருடைய உடல் நலத்திலையும் வந்து நீங்கள் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய உடல்நல பிரச்சனைகள் தான் அந்த காலகட்டங்களில் ஏற்பட இருக்குது. மேலும் துலாம் ராசி என்பர்களுக்கு மன ரீதியாக கூட ஒரு சில சங்கடங்களானது வந்துட்டு போகுங்க. ஆனால் தன்னம்பிக்கையை வந்து நீங்கள் என்றைக்குமே வந்து குறைக்கக்கூடாது. இது போல் தன்னம்பிக்கை குறையக்கூடிய வகையில் வண்டி, வாகனம், நிலம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும். சொல்லப்போனால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகு தான் அதிலிருந்து உங்களுக்கு நன்மைகளே வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. இந்த நாட்களில் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால பல நாள் பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எத்தனை வருட காலங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஸோ தைரியத்தோடும் முயற்சியோடும் கடினமான உழைப்போடும் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லா வகையிலுமே வெற்றிகளை எல்லாம் பார்க்கலாம். இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க அதிகாலையில் சூரியன் உதயம் மற்றும் மாலையில் சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய நேரங்களில் உங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய அமாவாசை, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல மாற்றம் பெற்றிருக்காங்க, என்ன கிரகத்தினுடைய சேர்க்கையானது ஏற்பட்டு இருக்கு அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. குறிப்பாக இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.